கர்த்தருடைய வேத வசனமாகிய வேதாகமத்தை எடுத்து வாசித்து புரிந்து கொண்டு அதற்கு கீழ்ப்படிந்து வேத வசனத்தின்படி நாம் வாழ்க்கை நடத்துவதே கர்த்தருக்கு பிரியமான செயலாயிருக்கும். அப்படி வாழ்கிறவர்களே கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்ள முடியும். கர்த்தருடைய வார்த்தையை, கிறிஸ்துவின் வார்த்தையை கை கொள்கிறவர்களே கிறிஸ்தவர்களாய் இருக்கிறார்கள். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உபாகமம் 26ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் இஸ்ரவேலர் கானானுக்குள் சென்ற பின்பு என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை குறித்து மோசே ஐயா மூலியமாக கர்த்தர் அவர்களுக்கு வெளிப்படுத்துகிறார். அப்படிப்பட்ட உபதேசிக்கிற காரியமா இருக்கிறது. இது இன்றைக்கு நமக்கு மிகவும் பொருத்தமான ஒரு காரியமா இருக்கு. இன்று நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தருடைய பிள்ளைகள் அனைவரும் பின்பற்ற வேண்டிய மிக பொருத்தமான ஒரு காரியமாக இந்த செய்தி இருக்கிறது. கானானுக்குள் இஸ்ரவேலர் சென்ற பின்பு அங்கு வருஷத்தின் கனிகள் எல்லாம் பழுத்த பின்பு, விவசாய நிலங்களில் கனிகள் எல்லாம் பழுத்ததும் அவர்களுடைய முதற் பலன் கனிகளை இஸ்ரவேலர் பறித்து ஒரு கூடையில் வைத்து கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு இடத்தில் கொண்டு வந்து அதை கர்த்தருக்கென்று காணிக்கையாக கொடுக்க வேண்டும். அந்த காணிக்கைகளை கர்த்தருக்கு கொண்டு வந்து கொடுக்க வேண்டும். அதன் பின்பாக அந்த பண்டிகை நாட்களை, அந்த மாதிரியான பண்டிகை நாட்களை கொண்டாடி முதற் பலன் காணிக்கையை படைக்கும் போது அவர்களிடத்தில் இஸ்ரவேலர்கள் தங்களிடத்தில் அவரவர் வீட்டில் இருக்கிற அந்நியர்கள், பரதேசிகள், விதவைகள், திக்கற்றவர்கள், இவர்கள் எல்லோரையும், அதாவது இவர்களிடத்தில் வேலை செய்கிற இப்படிப்பட்ட மக்கள் இருப்பார்கள். அவர்களோடு லேவியரோடும் எல்லோருக்கும் அதில் பங்கை கொடுக்க வேண்டும். எல்லோருடனும் புசித்து சந்தோஷமாக இருக்க வேண்டும். இந்த காரியத்தை நாம் செய்ய வேண்டும். அதாவது கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்களாகிய நாம் நம்முடைய ஆசீர்வாதத்தை திக்கற்றவர்களுக்கும் ஏழைகளுக்கும் விதவைகளுக்கும் அந்நியராய் இருப்பவர்களுக்கும், நம்மிடத்தில் இருக்கிற ஏழை எளியவர்கள், நமக்கு தெரிந்தவர்கள், நம்மிடத்தில் வேலை செய்கிறவர்கள், அப்படிப்பட்டவர்களை அழைத்து வந்து அவர்களோடு கூட அந்த காணிக்கைகளையும் கர்த்தருக்கு கொடுத்து படைத்து சந்தோஷமாக கொண்டாட வேண்டும். இப்படி நாம் செய்வது கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கிறது. அடுத்ததாக 3 வருடங்களுக்கு ஒரு முறை தசமபாகம் செலுத்த வேண்டிய வருஷத்தில் அந்த நாட்களில் நம்முடைய எல்லா விளைச்சல்களிலும் நம்மளுடைய எல்லா பண வரவுகளிலும் 10ல் ஒரு பங்கு தசம பாகத்தை எடுத்து வந்து அவைகளை கொண்டு வந்து கர்த்தரிடத்தில் காணிக்கையாக கொடுக்க வேண்டும். அந்த தசம பாகங்களை கர்த்தரிடத்தில் கொண்டு வந்து பலிகள் போன்ற காரியங்களை எல்லாம் கர்த்தருக்கு செலுத்தி நம்மிடையே இருக்கிற லேவியர்கள், அந்நியர்கள், திக்கற்றவர்கள், விதவைகள் இப்படிப்பட்டவர்களோடு சேர்ந்து புசித்து சந்தோஷமாய் நாம் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதாவது இதன் பொருள் என்னவென்றால், நாம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கும் போது, நாம் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றவர்களாக இருக்கும் போது, நம்முடைய ஆசீர்வாதத்தை நாம் நினைத்து பெருமை கொண்டு நாம் தவறாக நடக்கக்கூடாது. நம்மை தாழ்த்தி நாம் எகிப்தில் அடிமைப்பட்டு கிடந்ததை நினைத்து பார்க்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதன் பொருள் என்னவென்றால், நாமும் ஒரு காலத்தில் பாவம் செய்து, எகிப்து என்பது ஞானார்த்தமாய் அது நாம் பாவத்தில் கிடந்த வாழ்க்கையை குறிப்பதாக இருக்கிறது, ஒரு தேசத்தை அல்ல. அந்த காலத்தில் அவை இஸ்ரவேலர்கள் எகிப்தியர்களிடத்தில் அடிமைகளாய் கிடந்தார்கள், அதை கர்த்தர் சொல்லுகிறார். ஆனால் நாம் எல்லாம் இந்த காலத்தில் பாவத்திற்கு அடிமையாய் இருக்கிறோம். ஆனால் இந்த காலத்தில் நாம் எல்லாம் பாவத்திற்கு அடிமையாய் இருந்து அந்த பாவத்தை விட்டு கர்த்தருடைய கிருபையினால் விடுதலை பெற்று இன்று கர்த்தருடைய பிள்ளைகளாக பரிசுத்தமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய வழிகளில் நடக்கிறோம், அவரை ஆராதிக்கிறோம், ஜெபிக்கிறோம், திருச்சபைக்கு செல்லுகிறோம், அவருடைய வேத வசனங்களை தியானிக்கிறோம், கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ முயற்சிக்கிறோம். இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிற நாம் நம்முடைய பழைய வாழ்க்கையை நினைத்து பார்க்க வேண்டும். நாம் பாவத்தில் கிடந்த போது நாம் எவ்வளவு வேதனைப்பட்டோம், நோயினால் எவ்வளவு வேதனைப்பட்டோம், ஒடுக்கத்தினால் அடிமைப்படுத்தினார்கள் நம்மை, மற்றவர்கள் கொடுமைப்படுத்தினார்கள். அதில் இருக்கும்போது நாம் எவ்வளவு வேதனைப்பட்டோம், மற்றவர்களுடைய துன்பத்துக்கும் நிந்தைக்கும் நாம் ஆளானோம், பிற மனிதர்களின் நிந்தைக்கும் தூஷணங்களுக்கும் நாம் ஆளாகி கிடந்த நாட்களை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். ஏழையாய் ஆகாரத்திற்காக கஷ்டப்பட்டு கொண்டு வாழ்ந்த காலங்களை நினைக்க வேண்டும். இப்படி நாம் கஷ்டப்பட்ட காலத்தில் நாம் இவ்வளவு துன்பங்களை அடைந்திருந்தோம் ஒரு காலத்தில். அவை எல்லாவற்றிலிருந்தும் கர்த்தர் நமக்கு விடுதலையை தந்து இன்று நம்மை ஆசீர்வாதமாக வைத்திருக்கிறார். அவருடைய ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதனால் நாம் கிருபை பெற்றிருக்கிறோம் என்பதை உணர்ந்து கர்த்தருக்கு நன்றி செலுத்தும் விதமாக நாம் முன்பு கஷ்டப்பட்டது போல, நாம் அடிமைகளாய் இருந்து பாடுபட்டது போல, அதே போல இன்று அந்த நிலையில் இருக்கிற ஜனங்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். அப்படி என்றால் அதை பாகுபாடு பார்க்க கூடாது. அவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருக்கலாம் அல்லது மற்றவர்களாகவும் இருக்கலாம். எப்படி இருந்தாலும் கடினமாக சாப்பாட்டிற்கு ஆகாரத்திற்கும் வழி இல்லாமல், உடை உடுத்த வழி இல்லாமல், தங்குமிடம் இல்லாமல், அடிப்படை தேவைகள் இல்லாதவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். நம்முடைய உதவிகள் நம்மை போன்ற சரிசமமாய் இருப்பவர்களுக்கு உதவி செய்து கொண்டு இருக்கக்கூடாது. எல்லா வசதிகளும் இருந்து நல்லபடியாக வாழ்கிறவர்களுக்கு நாம் மீண்டும் மீண்டும் போய் உதவி செய்வதனால் ஒரு பலனும் இல்லை. நாம் ஒரு உதவி செய்தால் அவர்கள் மீண்டுமாக நமக்கு ஒரு உதவியை செய்வார்கள். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, கர்த்தர் நமக்கு சொல்லுகிற காரியம் என்னவென்றால், உன்னிடத்தில் இருக்கிற அந்நியர், ஏழைகள், திக்கற்றவர்கள், விதவைகள், இப்படிப்பட்டவர்களுக்கு நீ உதவி செய். யாரிடமாவது இருந்து உதவி கிடைக்காதா என்று ஏங்குகிற நிலையில் இருப்பவர்களை நோக்கி நாம் உதவி செய்ய வேண்டும். நாம் உதவி செய்ய நினைத்தால் மட்டும் போதாது, அதை சரியான நபர்களுக்கு போய் சேரும்படி செய்ய வேண்டும். எல்லோருக்கும் நாம் செய்துவிடக் கூடாது, அதனால் பிரயோஜனம் இருக்காது. இப்படியாக நம்மிடத்தில் இருக்கிற அந்நியர்கள், பரதேசிகள், திக்கற்றவர்கள், விதவைகள், ஏழை எளியவர்கள் எல்லோர் மேலும் நாம் கவனமாய் இருக்க வேண்டும். அப்படி செய்யும் போது கர்த்தருடைய பார்வையில் நாம் பிரியமானவர்களாய் இருப்போம். இப்படியெல்லாம் நாம் செய்து கர்த்தருடைய சந்நிதியில் போய் கர்த்தரிடத்தில் நாம் அறிக்கை செய்ய வேண்டும். என்ன அறிக்கை செய்ய வேண்டும் என்றால், கர்த்தாவே, நாங்களும் நாங்கள் எல்லோரும் ஒரு காலத்தில் பாவத்திற்கு அடிமைகளாய் இருந்து தவறு செய்து பல பாடுகளை பட்டு கொண்டிருந்தோம். கர்த்தாவே, நீர் மனமிறங்கி எங்கள் மேல் கிருபையாயிருந்து எங்களை மீட்டு கொண்டு எங்களை எல்லா பாவத்திற்கும் நீங்களாக்கி விடுவித்து எங்களை நீர் ஆசீர்வதித்து எங்களை மீட்டு கொண்டீர் என்பதை நாங்கள் அறிக்கை செய்கிறோம். நாங்கள் உம்முடைய கட்டளைகளுக்கும் கற்பனைகளுக்கும் நியாயங்களுக்கும் நாங்கள் கீழ்ப்படிந்து நடப்போம். உம்மிடத்தில் அன்பு கூர்ந்து உமக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய வார்த்தைகளின்படி நாங்கள் நடந்து உமக்கு பிரியமாய் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உம்முடைய விருப்பத்தின்படி உம்முடைய கட்டளைகளின்படி எங்கள் காணிக்கைகளையும் நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். எங்களையும் எங்கள் காணிக்கைகளையும் ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதியும் என்று நாம் ஜெபிக்க வேண்டும். அப்படி நாம் ஜெபிக்கும் போது கர்த்தர் என் பிள்ளைகளை என் கட்டளைகளை கை கொண்டு என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொண்டு நடக்கிற நீங்கள் என் ஜனமாய் இருக்கிறீர்கள் என்று கர்த்தர் சொல்லுவார். நாம் அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் போது அவருடைய ஜனமாக நாம் இருக்கிறோம். இதை கர்த்தர் வாக்கு பண்ணி இருக்கிறார். உன் தேவனாகிய கர்த்தருக்கு நீ சொந்த ஜனமாய் இருப்பாய் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். அந்த வார்த்தையின்படி அவர் மேலும் ஆசீர்வதிப்பார். என் கற்பனைகளை கை கொண்டு எனக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற உங்களை நீங்கள் எனக்கு எப்பொழுதும் சொந்த ஜனமாய் இருக்கிறீர்கள். உங்களை நான் மேலும் மேலும் ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுவார். இப்படியாக நாம் நம்முடைய செயல்களை கர்த்தருக்கு அர்ப்பணிக்க வேண்டும், கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். அதாவது ஆபிரகாம் ஐயா தம்முடைய ஒரு சிலரோடு சேர்ந்து ஒரு 70 பேர் மட்டும் இஸ்ரவேலர்கள் கொஞ்ச ஜனமாக எகிப்துக்கு போனார்கள். அங்கோ எகிப்தியர்கள் மத்தியில் பலுகி பெருகினார்கள். ஆனால் எகிப்தியர்கள் அவர்களை ஒடுக்கினார்கள், வேதனைப்படுத்தினார்கள், கஷ்டப்படுத்தினார்கள், அடிமைப்படுத்தி அவர்களிடத்தில் வேலை வாங்கினார்கள். அதன் விளைவாக என்ன நடந்தது? அப்படி அடிமைத்தனத்தில் இருந்த இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அப்பொழுது கர்த்தர் அவர்களை மீட்டு கொண்டு, இஸ்ரவேலரை மீட்டு கொண்டு கானானுக்குள் வனாந்திர பாதையின் வழியாக கொண்டு வந்து கானானுக்குள் கொண்டு வந்து சேர்த்தார். அவர்களை ஆசீர்வதித்தார். இப்பொழுதோ அவர்கள் பெரிய ஜனமாய் இருக்கிறார்கள். இப்படியாக கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்தார். இதை நாம் அறிக்கை செய்து கர்த்தாவே எங்கள் மேல் கிருபையாயிரும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். முக்கியமான காரியம் இந்த வேத பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய கட்டளைகளுக்கும் கற்பனைகளுக்கும் நியாயங்களையும் நாம் கை கொண்டு நடக்க வேண்டும். அப்பொழுதே நாம் கர்த்தருடைய ஜனமாய் இருக்கிறோம். கர்த்தருடைய ஜனம் என்றால் என்ன? கர்த்தருடைய ஜனம் என்றால் கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறவர்கள், அவரை ராஜாவாக கொண்டு அவருடைய சட்ட திட்டங்களுக்கு கீழ்ப்படிந்து வாழ்கிறவர்கள். ஒரு தேசத்தில் ஒரு இந்தியன் என்று சொன்னால் அதன் பொருள் என்ன? இந்திய தேசத்தின் ராஜா அவர் கொடுக்கிற கட்டளையை கீழ்ப்படிந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு கீழ்ப்படிந்து வாழ்கிற ஜனங்களே இந்தியர்கள் என்று சொல்ல முடியும். அதுபோல கர்த்தருடைய ஜனம் என்றால் கர்த்தருடைய சட்ட திட்டங்களுக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு பிரியமாய் வாழ்கிறவர்களே அப்படி சொல்ல முடியும். இப்படியாக நாம் கர்த்தருடைய ஜனம் என்றால் நம்மை ஆளுகை செய்கிறவர் அவர் என்றால் அவர் சட்ட திட்டங்களுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். அவருடைய வார்த்தைக்கு கேட்டு நடக்க வேண்டும். அவருடைய வார்த்தையை நம் தலையில் சுமந்து திரிய வேண்டும். இப்படி செய்கிறவர்களே கர்த்தருடைய ஜனமாய் இருப்பார்கள் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். கர்த்தருக்கு கீழ்ப்படியாமலோ இல்ல அல்லது கர்த்தருக்கு கீழ்ப்படிய முடியாது என்று சொல்லிக்கொண்டோ கர்த்தருடைய பிள்ளைகளாய் நாம் வாழ முடியாது. அது நமக்கு நாமே சொல்லிக் கொள்ளலாம். கர்த்தருடைய பார்வையில் அப்படி இருக்காது. நீங்கள் யாரோ எனக்கு தெரியாது என்று கர்த்தர் சொல்லிவிடுவார் நியாயத்தீர்ப்பு நாளிலே. அதனால் கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறவர்களே கர்த்தருடைய ஜனமாய் இருப்பார்கள். மல்கியா 3ஆம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொள்வார்கள். கர்த்தருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காக அங்கு ஒரு ஞாபக புஸ்தகம் எழுதப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மனிதர்கள் பூமியில் செய்கிற அத்தனை காரியங்களையும் பரலோகத்தில் இருந்து கர்த்தர் கவனித்துக் கொண்டிருக்கிறார். நீதி நியாயங்களை அவர் அறிந்தவராய் இருக்கிறார். அதனால்தான் அவரால் நியாய தீர்ப்பை சரியானபடி கொடுப்பார் என்று விசுவாசிக்கிறோம். அவர் நாம் செய்கிற அக்கிரமங்களையும் நீதியான காரியங்களையும் அறிந்து கொள்ளாவிட்டால் அவரால் நியாய தீர்ப்பு செய்ய முடியாது. ஆனால் இதை நாம் புரிந்து கொண்டு இப்படியாக நடக்க வேண்டும். கர்த்தர் பெரியவராய் இருக்கிறார். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவர் கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொள்வோம். இந்த காலத்தில் கர்த்தருடைய வேத வசனமாகிய வேதாகமத்தை எடுத்து வாசித்து புரிந்து கொண்டு அதற்கு கீழ்ப்படிந்து வேத வசனத்தின்படி நாம் வாழ்க்கை நடத்துவதே கர்த்தருக்கு பிரியமான செயலாயிருக்கும். அப்படி வாழ்கிறவர்களே கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்ள முடியும். கர்த்தருடைய வார்த்தையை, கிறிஸ்துவின் வார்த்தையை கை கொள்கிறவர்களே கிறிஸ்தவர்களாய் இருக்கிறார்கள். இப்படியாக வாழ நாம் முயற்சி செய்வோம். நித்திய ஜீவனையும் சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.